அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி எழுபத்தி ஒன்றாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி எழுபத்தி ஒன்றாவது நாளில் என்னென்ன நடந்தது என்பது வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் இன்னும் சில செய்திகள் அது தொடர்பானது. இலியட் போர்ட் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய ராஸ் ராஸ்ட்ரான்னு சொல்லக்கூடிய அந்த போர்ட்டு முற்றாக மூடப்பட்டு விட்டது. இது ஏற்கனவே நமக்கு தெரிந்த செய்திதான். ஆனால் இப்போது அஃபிஷியலாக அதை என்ன செய்திருக்காங்க, ரெனோவேட் பண்ணணும்னு போயிருக்காங்க, புதுப்பிக்கலான்னு போயிருக்காங்க. ஆனால் அதற்கு பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் தேவைப்படுது, அதனால் முற்றாக மூடுவதை தவிர வேறு வழி இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இதை இஸ்ரேலிய ஊடகங்களே என்ன சொல்லுதுன்னா, ஹூத்திஸுடைய தாக்குதலில் வரக்கூடிய பாதிப்புகளை அதிகமாக நம்ம வெளியில் சொல்கிறதில்ல, ஆனால் அவன் ஒவ்வொன்றா ரொம்ப கரெக்டாக பிளான் பண்ணி க்ளோஸ் பண்ணிக்கிட்டே உட்காந்துட்ருக்கான். அதே மாதிரி ஹைஃபாலையும் நம்ம எதாவது ரெனோவேட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவன்கிட்ட தாக்குதல் வந்துடுது. அதனால் காசாவை போய் முழுசாக பிடிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு இந்த ரெண்டு முக்கியமான துறைமுகங்களையும் ரெனோவேட் பண்ணுறதுக்கு ஒரு கான்கிரீட் பிளானை நெதன்யாகு சொல்ல வேண்டும், இல்லைன்னா ரிசைன் பண்ணிட்டு போகணுன்னு அங்கே உள்ள தொழிலாளர்கள் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்திருக்காங்க. அடுத்தது ஜெர்மனியில் எண்பத்தெட்டு சதவீத மக்கள் ஒரு போராட்டத்தை, பல போராட்டங்கள், அதில் எண்பத்தெட்டு சதவீத மக்கள் கலந்து கொண்டதாக வெப்நாக் நியூஸ் என்பது அறிவிக்கிறது. அதில் எல்லோருமே ஒருமித்த முகமாக காசாவுக்கு நடக்கக்கூடிய படுகொலைகளுக்கு நாம் உதவி செய்யக்கூடாது, நம்ம அப்படி இதுவரைக்கும் செய்ததே பெருசாக அந்த படுகொலைகளுக்கு உதவியாக இருந்தது என்று. அதில் இந்த ஹோலோகாஸ்ட் நடந்து பாருங்கள், நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சில் முப்பத்தெட்டுல இருந்து ஆரம்பித்ததா யூதர்கள் ஒரு கதையை சொல்லுவாங்க. நாற்பத்தி மூணுல இருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் எஃபெக்டிவாக யூதர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அதையெல்லாம் பின்னாடி டாக்குமெண்ட் ஆக்கினவர் சொல்கிறாரு, நான் அந்த டாக்குமெண்ட்டுகளையும் அந்த ஆவணங்களையும் காசாவில் நடப்பதை ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்ம ஹிட்லர் நமக்கு பண்ணின ஹோலோகாஸ்ட்டை விட அதிகமாக போயிட்டுது. அவர் ஒரு யூதர், ஆனால் இங்கே ஜெர்மனிலே இருக்கிறார். நம்ம அதாவது நம் பாதிக்கப்பட்டவர்கள் வரலாற்றில் இவ்வளவு பெரிய பாதிப்பை மீண்டும் வேறொரு நமக்கு அடைக்கலம் தந்த மக்களுக்கு, வேறொரு நாட்டில் நமது அடைக்கலம் தந்த மக்களுக்கு செய்வது மிகப்பெரிய துரோகம். இது இஸ்ரேலிய வரலாற்றில் அழிக்க முடியாத கரையாக படிந்து விட்டது என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது இத்தாலியில் நாடாளுமன்றம் கூடியிருக்கு. அங்கே உள்ள எம்பிஸ்லாம் எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம பாலஸ்தீன் கொடி இருக்கு பாருங்க, பச்சை வெள்ளை சிவப்பு, இன்னொரு நடுவில் ஒரு இது இருக்கும். இது போல் அவங்க என்ன செய்யிருக்காங்க, ட்ரெஸ் போட்டுட்டுவாங்க. சிலர் பச்சை ட்ரெஸ் மட்டும், சிலர் வெள்ளை ட்ரெஸ் மட்டும், சிலர் ஜோப்பு சோப்பு ட்ரெஸ் மட்டும், இப்படி போட்டு அவங்க பாராளுமன்றத்தில் உட்கார்ந்து இருக்க படத்தை பார்க்கும்போது ஒரு பெரிய கொடியை விரிச்சா எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்கும். அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி நீட்டாக உட்காந்துருக்காங்க. ஒரே கலரில் தான் ட்ரெஸ். கொஞ்சம் பேர் பச்சைன்னா எல்லாமே பச்சை, கொஞ்சம் பேர் வெள்ளை எல்லாமே வெள்ளை, கொஞ்சம் பேர் சிவப்பு, இப்படி ஒரு அவங்கள்ட்ட கேட்டதுக்கு சொல்லியிருக்காங்க, காசாவில் நடக்கக்கூடிய பட்டினி சாவுகளை உலகத்துக்கு அறிவிப்பதற்காக நாங்கள் இப்படி முடிவெடுத்தோம் என்று. அது உலகத்தில் மிகவும் வைரலாகி வருகிறது. அடுத்தது யூஎஸ் டாலர், அமெரிக்கானுடைய டாலருக்கு இருந்த ஆதிக்கம் மிகப்பெரிய அளவில் குறைந்து வருகிறது ட்ரம்போட நடவடிக்கைகளால் என்று உலக ஊடகங்கள் எழுத தொடங்கிவிட்டதன. அதை புட்டினை சுட்டி காட்டியிருக்காரு. உன் டாலரே உன்னால் காப்பாற்ற முடியல, நீ என்ன என்கிட்ட வர. இப்போ U A E, United Arab Emirates Russia கூட வியாபாரம் பண்ணுவாங்கிறான். அடுத்தால இந்தியா வந்து நாங்கள் அமெரிக்காவோடு அமே ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை வாங்கி கொண்டே இருப்போம் என்று தான் என்று சொல்லியிருக்கிறார்கள். ரஷ்யா என்ன சொல்லுதுன்னா, யா எண்ணெயை விற்கிறது மட்டுமில்லை, நான் ஈரானுடைய எண்ணெயும் விற்று கொடுக்க மாட்டான்னு சொல்லுது. குறைஞ்ச விலையில் ஈரானுடைய எண்ணெயும் விற்று கொடுப்பேன், இனிமேல் ரிசர்வ் வந்து யூஎஸ் டாலரில் போகாது, இந்த பணம் மிச்ச மீதி பணமும் அமெரிக்காவினுடைய டாலரில் அங்கங்கே வைக்கப்பட மாட்டாது. குறிப்பாக அமெரிக்கா இதுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கான அடிப்படை. ஆகவே புட்டினுடைய ஒவ்வொரு முடிவும் தோத்துக்கிட்டு இருக்கு, அமெரிக்காலேயும் சரி, உள்நாட்டிலையும் சரி, வெளியில் உள்ள டேரிஃப் ரிஜிமும் சரி, எல்லாம் தோத்துக்கிட்டு இருக்கு. டாலர் கொலாப்ஸ் ஆகிட்டு இருக்கு, பொருளாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு இருக்கிறது என்பதை விட மகத்தான வெற்றி இந்த ஆல்டர்னேட்டிவாக ஒரு பொருளாதார திட்டம் அமெரிக்காவை சார்ந்து இருக்காமல் வளர்கிறது என்பதுதான். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.